ஹாய் வியூவர்ஸ், இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எலும்புகள் மற்றும் மூட்டுகளை பற்றி சில குறிப்புகள் நான் இதில் உங்களுக்கு சொல்ல போகிறேன். இது வந்து எயித்து சயின்ஸ் புக்கில் இருக்கிற ஒரு டாபிக். ஸோ நீளமான எலும்பு எடுத்துக்காட்டு என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தொடை எலும்புகள், கால் எலும்புகள், கால் விரல் எலும்புகள், கை எலும்புகள், முன்கை எலும்புகள், கை விரல் எலும்புகள் இவை அனைத்தும் நீளமான எலும்புக்கு எடுத்துக்காட்டு. குட்டையான எலும்பு என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மணிக்கட்டு எலும்பு, கணுக்கால் எலும்பு ஆகியவை குட்டையான எலும்புகளுக்கு எடுத்துக்காட்டு. தட்டையான எலும்பு மண்டையோட்டு எலும்புகள், தோள்பட்டையில் உள்ள காரை எலும்பு, தோள்பட்டையில் உள்ள மார்பெலும்பு இவை அனைத்தும் தட்டையான எலும்புகள். ஒழுங்கற்ற வடிவம் கொண்ட எலும்புகள் என்னென்ன இருக்குது நம்ம உடலில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதுகெலும்பு தொடரில் கடைசியாக உள்ள வாலெலும்பு, மண்டையோடு மண்டையோடு மற்றும் முக எலும்புகள் ஒழுங்கற்ற வடிவம் கொண்ட எலும்புகள். ஸோ இந்த டேபிளர் காலத்துலேருந்து நமக்கு கண்டிப்பாக ஒரு கொஸ்டின் எதிர்பார்க்கலாம். இதை கொஞ்சம் நல்லா படிச்சுங்க. அடுத்ததாக நம்ம போக போகிறது மூட்டுகள் மற்றும் அவற்றின் வகைகள். ஸோ எலும்புகள் எப்படி ஒன்றோடு ஒன்று ஜாயின் ஆகிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மூட்டுகள் அப்படிங்கிற மூட்டுகள் மூலமாக தான் ஒன்றோடு ஒன்று இணைந்துள்ளன. ரெண்டு எலும்புகளை ஜாயின் பண்ணுறது ஒரு மூட்டு. மூட்டுகள் இரண்டு எலும்புகளுக்கிடையே அமைந்த உறுதியான இணைப்பு இலை மூ இணைப்பு இலை மூலம் இணைக்கப்பட்டுள்ளன. அதாவது இரண்டு எலும்புகளுக்கிடையே அமைந்த உறுதியான இணைப்பு இலை மூலம் இணைக்கப்பட்டுள்ளது. அதுதான் பேர் மூட்டுகள் அப்படிங்கிறோம். இணைப்பு இலைகள் இணைப்பு திசுக்களால் உருவானவை. மூட்டு என்பது என்ன? ஒரு மூட்டு என்பது எலும்புகளுக்கு இடையிலும் குருத்தெலும்புகளுக்கு இடையிலும் பற்கள் எலும்புகளுக்கும் இடையிலும் இணைப்பை ஏற்படுத்தும் பகுதியாகும். ஸோ மூட்டுகளின் வகைகள் என்னென்ன? மூட்டுகள் அவற்றின் அசைவின் அடிப்படையில் வகைப்படுத்தப்பட்டுள்ளன. மூட்டுகள் சில அசையாது, அவற்றை அசையா மூட்டுகள் என்கிறோம். சில மூட்டுகள் சிறிது அசையக்கூடியவை, எனவே இவற்றை சிறிது அசையும் மூட்டுகள் எனவும், சில மூட்டுகள் நன்றாக அசையக்கூடிய வகையில் உள்ளன, எனவே இவற்றை அசையும் மூட்டுகள் என்றும் அழைக்கப்படுகின்றன. ஸோ சில மூட்டுகள் நன்றாக அசையக்கூடிய வகையில் உள்ளன, எனவே இவற்றை அசையும் மூட்டுகள் என்றும் நாம் அழைக்கிறோம். ஸோ இடுப்பில் உள்ள அசையும் மூட்டுகள் என்னென்ன அப்படிங்கிறது டயக்ராமில் காட்டியிருக்காங்க. இணைப்பு இலை, இடுப்பெலும்பு, நடுவில் உள்ள பந்து மாதிரி இருக்கிறது பந்து அமைப்பு. ஸோ சினோவியல் திரவம், அதுக்குள்ளே இருக்கிற திரவம் வந்து சினோவியல் திரவம், அதை சூழ்ந்திருக்கிற படலம் வந்து சினோவியல் படலம். ஸோ டய ஒரு பார்த்தீங்கன்னா ஒரு டேபிள் ஒன்று கொடுத்துருக்காங்க. அதாவது மூட்டுகளின் இணைப்பு வகை. மூட்டுகள் வந்து ரெண்டு எலும்பு சேர்ந்து இணைக்குது இல்லையா? மூட்டுகளின் இணைப்பு வகை என்னென்ன டைப் ஆஃப் இணைப்பு இருக்குது, அதனோட அமைப்பு என்ன, எடுத்துக்காட்டுகள் எந்தெந்த இடத்துல வந்து இந்த மாதிரி அமைப்பு இருக்குது அப்படிங்கிற ஒரு டேபிள் கொடுத்துருக்காங்க. முதலாவதாக நார் இணைப்பு மூட்டுகள். நார் இணைப்பு மூட்டுகள், இதில் இணைப்பு திசு நார்களால் எலும்புகள் இணைக்கப்பட்டுள்ளன. இவற்றிற்கு இடையில் திரவ இடைவெளி இல்லை, அசைவுகள் இல்லை, ஒவ்வொன்றும் தையல் இணைப்பால் இணைக்கப்பட்டுள்ளது. எடுத்துக்காட்டு எங்கெங்கே இருக்குன்னா, மண்டையோட்டு எலும்பு, முழங்கால் எலும்புகள், கணுக்கால் எலும்பு, கணுக்கால் எலும்புகளுக்கு இடையேயான இணைப்பு.
அடுத்ததாக குருத்தெலும்பு மூட்டுகள். எலும்புகள் குருத்தெலும்புகள் மூலம் இணைந்துள்ளன. இதில் சினோவியல் திரவ இடைவெளி இல்லை. காதுமடல், மூக்கின் நுனி, மார்பெலும்பு ஆகியவை குருத்தெலும்பு மூட்டுகள். அடுத்ததாக திரவ மூட்டுகள் அல்லது சினோவியல் மூட்டுகள். இந்த மூட்டுகள் குறிப்பிட்ட திசைகளில் அசையக்கூடியவை. இவைகளுக்கிடையே இடைவெளி உள்ளது. மூட்டுகள் குருத்தெலும்பாலும் சினோவியல் சவ்வாலும் ஆனவை. இந்த இடைவெளியில் சினோவியல் திரவம் உள்ளது. இது எங்கெங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இடுப்பு, தோள்பட்டை எலும்பு சேருமிடம், முழங்கை, முதல் கழுத்து முள்ளெலும்பு, இரண்டாவது கழுத்து முள்ளெலும்பு, கணுக்கால் எலும்புகளில் இந்த திரவ மூட்டுகள் காணப்படும். இந்த டேபிள்லேருந்து கேள்வி கேட்கறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக உள்ளன. ஸோ இதில் சில திரவ மூட்டுகள் கொடுத்துருக்காங்க. தி சினோவியல் மூட்டுகள், திரவ மூட்டுகள் என்னென்ன இருக்குது அப்படின்னு ஒரு சில மூட்டுகள் கொடுத்துருக்காங்க. ஒன் ஃபஸ்ட்டு வந்து பந்துக்கிண்ண மூட்டு எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா தோள்பட்டை, இடுப்பெலும்புகள். இதில் இணையும் இரு எலும்புகளில் ஒரு எலும்பின் முனை பந்து போலவும் மற்றொரு எலும்பின் முனை கிண்ணம் போலவும் காணப்படுகிறது. ஒன்னோடு ஒன்று போய் ஃபிட் ஆயிரும். இது வந்து பந்து பந்து கிண்ண மூட்டு. இது எதில் வருதுன்னா திரவ மூட்டுகளோட டைப் தான் நம்ம பார்த்துட்ருக்கோம். ரெண்டாவதாக கீழ் மூட்டு எங்கெங்கே இருக்குன்னா முழங்கால், முழங்கை. இதில் இணையும் இரு எலும்புகளில் ஒன்றின் முனை குவிந்தும் மற்றொரு எலும்பின் முனை குழிந்தும் காணப்படும். ஒன்று குவிந்து ஒன்று குழிந்திருந்தால் அது கீழ்மூட்டு. குவிந்த பகுதி குழிந்த பகுதியுடன் இணைந்திருக்கும். ஸோ டயக்ராம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். அடுத்ததாக வழுக்கு மூட்டு. எடுத்துக்காட்டு கணுக்கால் எலும்பு, உள்ளங்கை எலும்பு, தோள்பட்டை எலும்பு, மார்பெலும்பு. இதில் இணையும் எலும்புகளின் மேற்பகுதி வளவளப்பாகவும் தட்டையாகவும் காணப்படும். ஸோ இது அச்சை மையமாக கொண்டு இயங்குவதில்லை. வழுக்கு மூட்டுங்கிறது அச்சை மையமாக கொண்டு இயங்காது. முளை மூட்டு. முதல் இரண்டாவது கழுத்து முள் எலும்புகள் முளை மூட்டு வகையைச் சார்ந்தவை. ஸோ மண்டையோடு தோள்பட்டை எலும்பு எங்கே இருக்குது, விலா எலும்புகள், முதுகுத்தண்டு, இடுப்பெலும்பு, இதெல்லாம் அந்த டயக்ராமில் நீங்கள் பார்க்குறீங்க. தொடை எலும்பு ஸோ டீட்டெயிலாக கொடுத்துருக்கு. இந்த மனித எலும்புக்கூடு. ஸோ இந்த திரவ மூட்டுகள் இந்த டேபிள்லேருந்து நம்ம ஒரு கொஷின் வந்து எதிர்பார்க்கறதுக்கான வாய்ப்புகள் உள்ளது. ஸோ இதில் இணையும் இரு எலும்புகளில் ஒன்றின் முனை கூர்மையாகவும் உருளையாகவும் கூம்பு வடிவத்திலும் காணப்படும். இது என்ன டைப்பு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம பேசிகிட்டு இருக்கிறது வந்து முளை மூட்டு. முளை மூட்டில் இணையும் இரு எலும்புகளில் ஒன்றின் முனை கூர்மையாகவும் உருளையாகவும் கூம்பு வடிவத்திலும் காணப்படும். மற்றொரு எலும்பானது இதன் மீது வட்டமுனையாக சுழல்வது போல் அமைந்துள்ளது. இதில் இணைப்பு இலை பாதி அளவில் உள்ளது. இது தலையினை இடமா தலையினை இடவலமாக திருப்ப பயன்படுவது என்ன மூட்டு அப்படின்னா முளை மூட்டு. ஸோ நன்றி, வணக்கம்.